Nilgiri மாவட்டம் கூடலூர் அருகே இருவயல் பகுதியில் கனமழையால் வீடுகளை வெள்ளம் சூழ்ந்திருக்கிறது. இது குறித்த விவரங்களுடன் செய்தியாளர் ஐயாசாமி இணைந்திருக்கிறார். ஐயாசாமி, வீடுகளுக்குள் இருந்தவர்கள் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டிருக்கிறார்களா? என்ன நிலவரம்?
லாவண்யா, நீலகிரி மாவட்டம் கூடலூரில் கடந்த 2 நாட்களாகவே கனமழையின் தாக்கம் என்பது அதிகரித்துள்ளது. இதனால் பல பகுதிகளில் மழைநீர் வெள்ளம் வீடுகளையும் சூழ்ந்துள்ளது. பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கையும் என்பது கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. தொரப்பள்ளி அருகே இருக்கக்கூடிய இருவயல் பகுதியில் நேற்று பெய்த கனமழையின் காரணமாக இங்கு வீடுகளை மழைநீர் வெள்ளம் சூழ்ந்தது. இங்கு இருக்கக்கூடிய பொதுமக்கள் பள்ளியில் பாதுகாப்பாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர். தற்பொழுது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒருவர் நம்மிடையே இருக்கிறார். அவரிடம் இந்த மழை பாதிப்புகள் குறித்து தற்பொழுது கேட்கலாம். ஆனால் சொல்லுங்க, இந்த மழை வந்து எவ்வளவு முந்தானேத்து அடிச்ச மழையில என்ன பாதிப்பாயிருக்கு உங்களுக்கு?
ஆமாம், எங்களுக்கு வீட்டில் எல்லாம் தண்ணி ஏறி பயங்கர அழுக்கு எல்லாம் ஏறிடுச்சு. குடிக்கிறதுக்கு தண்ணி வசதி இல்லை. எல்லாமே பயங்கர கஷ்டமாக இருக்குது. எல்லாருமே இப்போ இன்னைக்கு காலையில் தான் வந்துட்டு எல்லாருமே எங்களை ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. இது பயங்கர சிரமம் தான். இப்போ இது தண்ணி வத்துனாலும் கூடி எங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை. எல்லா கிணறு தண்ணியும் நான் கெட்டு போயிருக்கு. அது கவர்மெண்ட்டில் ஏதாச்சும் ஒன்று அடித்து க்ளீன் பண்ணி எங்களை இது பண்ணால், இல்லைன்னா எங்களுக்கு இங்கேருந்து ஒரு மாற்று இடம் கவர்மெண்ட்டு கொடுத்தா நாங்கள் சந்தோஷமாக போயிடுவோம். இங்கேருந்து பயங்கர கஷ்டமாக இருக்குது. இங்கே பிழைக்கவே முடிய மாட்டேங்குது. ஆற்றுல ஒரு இந்த மாதத்துல இது ரெண்டாவது தடவை ஏறுதுங்க. இல்லைன்னா எங்களுக்கு இந்த ஆற்றுல அந்த தூர் வாரி கொடுத்தா பின்னியும் கொஞ்சம் இதாக கிடைக்கும், எங்களுக்கு தண்ணி ஏறாமல் இருக்கும். அப்படி ஏதோ கவர்மெண்ட் எங்களுக்கு ஒரு வசதி பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும்னு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். சரி,
அதாவது ஒவ்வொரு மழையின் போதும் ஓகே.
விவரங்களுக்கு நன்றி ஐயாசாமி.